ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். போன பாசுரத்தில் மத்சாவதாரத்தை பற்றி பேசினார். இந்த பாசுரத்தில் கூர்மாவதாரம், ஆமை, அதை பற்றி பேசுகிறார். பாருங்கள் அப்படி இருக்குன்னு. செருமிகு வாள் எயிற்று அரவு ஒன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வெறுவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய பருவரை ஒன்று நின்று முதுகில் பறந்து சுழலக் கிடந்துயிலும் அருவரை அன்ன தன்மை அடல் ஆமையான திருமால் நமக்கோரரணே. செருமிகு வாழ் எயிற்று அரவு ஒன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வெறுவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய பருவரை பொன்னு நின்று முதுகில் பறந்து சுழல கிடந்து துயிலும் அருவரை அன்ன தன்மை அடல் ஆமையான திருமால் நமக்கோரரணே. கூர்மாவதாரம் எடுத்த பெருமான் நமக்கு ஒரு ரட்சகன் அப்படின்னு முடிக்கிறார் பாசுரத்தை. அந்த அவதாரம் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறார். செருமிகு வாழ் எயிற்று அரவு ஒன்று சுற்றி. அரவுன்னா பாம்பு, இது வாசுகி இங்கே. அதுக்கு செருமிகு வாழ் உடன் வலிமிக்கதான வாழ் ஒளி வீசுகின்ற எயிற்று பற்களை உடைய வாசுகி அரவு, அதை சுற்றுகிறார்கள். அதை கயிறாக சுற்றி கற்பனை பண்ணிக்க முடியுது. அதுக்கடுத்தது திசை மண்ணும் விண்ணும் உடனே வெறுவர, எல்லா திசைகளிலும் எல்லா திசைகளில் உள்ளவர்களும் மண்ணும் பூமியில் உள்ளோரும் விண்ணும் மேலுலகங்களில் உள்ளோரும் உடனே, உடனே ஒரே சமயத்தில் simultaneously at the same time அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உடனே வெறுவர அவர்கள் அஞ்சும்படியாக, வெறுவரன்னா பயப்படுறது, புரிஞ்சுது அர்த்தமானது உங்களுக்கு. செருமிகு வாழ் எயிற்று அரவு ஒன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வெறுவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப. பார்க்கடல், வெள்ளை வெள்ளங்கிறத பார்க்கடல் சொல்கிறார். பார்க்கடல் முழுவதும் குழம்பும்படியாக ஆயிடுத்தான். இதுவரையிலும் ஆயிடுத்து. இமையோர்கள் நின்று கடைய, இமையோர்கள் தேவர்கள் நின்று கடைவதற்கு வசதியாக.
வசதியாக என்ன கீழே போயிடக்கூடாது மலை. வசதியாக பருவரை ஒன்று முதுகில் பறந்து நின்று, பருவரை ஒன்று நின்று முதுகில் பறந்து அப்படின்னு பாசுரம். அர்த்தம் பண்ணிக்கிற போது பருவரை ஒன்று முதுகில் நின்று பறந்து, பருவரை பத்திரமா நிற்கிறது முதுகில், புரிஞ்சுடா? அதுதான் அர்த்தம். பருவரைனா மலை, மந்தர மலை. அந்த மலை முழுதும் முதுகில் நின்று நின்று பறந்து, பறந்துன்னு அர்த்தம் நல்லா பேலன்ஸ் பண்ணி நிற்கிறது, கீழே விழாமல் அங்கங்கே நகராமல். பருவரை ஒன்று நின்று முதுகில் பறந்து சுழலும்படியாக பெரிய மலையானது தன்னுடைய முதுகிலே பறந்து நின்று, பரம்பி நின்று, பத்திரமாக நின்று சுழலும்படியாக அப்படின்னு அர்த்தம் முடியும். சுழலும் சுழலை கிடந்து துயிலும். இங்கே அம்மா சாதாரணமாக படுத்துட்டு இருக்கார் சுவாமி. சாய்ந்து கிடவா நின்னு இருக்காருங்க. அந்த பெரிய மலையின் கீழே கிடந்து அமைதியாக இருக்க. துயிலும்னா அதான் அர்த்தம், எல்லா காரியமும் நல்லா நடக்கும் எல்லாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸோடு இருக்கிற ஆசாமி தான் நல்லா தூங்குவான். அந்த மாதிரி இருக்கார் சுவாமி, அமைதியாக கீழே இருக்கார். அருவரை என்ன தன்மை, மலையை போன்ற தன்மையை உடைய அடல் ஆமையான, வலிமை மிக்க ஆமையான, வலிமை மிக்க கூர்மாவதாரம் எடுத்த திருமால் நமக்கு ஓர் அரணே. திருமால் நமக்கு ஒரு ரக்ஷா வஸ்து, ஒப்பற்ற ரக்ஷகன் அப்படின்னா ஓர் அரணேங்கிறதுனால ஒப்பற்ற, இது மாதிரியான ரக்ஷகன் யாரும் இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து பிடிக்கலாமா? செருமிகு வாழ் எயிற்று அரவு ஒன்று சுற்றி திசை மண்ணும் விண்ணும் உடனே வெறுவர வெள்ளை வெள்ளம் முழுதும் குழம்ப இமையோர்கள் நின்று கடைய பருவரை ஒன்று நின்று முதுகில் பறந்து சுழலக் கிடந்து துயிலும் அருவரை அன்னதன்மை அடல் ஆமையான, அருவரை அன்னதன்மை அடல் ஆமையான திருமால் நமக்கு ஓர் அரணே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.